நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 198 முதல் 205 அடிகள் வரை. விரல் உலப்பு அவிழ்ந்த வேறுபடு நறுங்கால் குண்டு சுனை பூத்த வண்டுபடு கண்ணி இணைத்த கோதை அணைத்த கூந்தல் முடித்த குல்லை இலையுடை நறும்பு செங்கால் மராத்த வாலினர் இடையிடுபு சுரும்புனத் தொடுத்த பெருந்தன் மாத்தழை திருந்துகாழ் அல்குல் திளைப்ப உடியி மயில்கண்டன்ன மானடை மகளிரோடு. இதன் பொருள், விரலை ஒத்த விரிந்த வேறுபட்ட நறுநாற்றமுடைய ஆழ்ந்த சுனையில் பூத்த நீலப்பூவால் தொடுத்த வண்டுகள் வந்து படிகின்ற மாலையையும் இதர மலர்களால் கட்டிய மாலையையும் செருகப்பெற்ற கூந்தலை உடையவராய் முடித்தாற் போன்ற கஞ்சம் கொள்ளையினையும் முடித்த பச்சிலையுடனே நறுநாற்றம் உடைத்தாகிய பூவையும் சிவந்த தாளினை உடைத்தாகிய கடம்பினது வெள்ளிய கொத்துக்களையும் இடையிடையில் இட்டு வண்டு கூட்டங்கள் மது உண்ணும்படி தொடுக்கப்பட்ட மிகவும் குளிர்ந்த நிறைந்த தழையை திருத்திய மேகலாபரணம் அணிந்த அல்குலில் அலைய உடுத்து மயிலை கண்டால் ஒத்த சாயலை உடைய மடப்பத்தாற் சிறந்த மகளிருடன் என்பதாகும்.